வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரெயில்வேயில் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது பணியிடங்கள். இந்திய ரயில்வே துறைக்கு பணியாளர்களை தேர்வு செய்யும் ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் ஆர்ஆர்பி மூலம் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது டெக்னீசியன் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் டெக்னீசியன் கிரேட் ஒன் சிக்னல் அடிப்படையில் நூற்றி எண்பது பேரும், டெக்னீசியன் கிரேடு த்ரீ அடிப்படையில் ஆறாயிரம் பேரும் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி டெக்னீசியன் கிரேடு ஒன் பணிக்கு பதினெட்டு வயது முதல் முப்பத்தி மூன்று வயதிற்கு உட்பட்டவர்களும், டெக்னீசியன் கிரேடு த்ரீ பணிக்கு பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிமுறையின்படி வயது தளர்வு உண்டு. ஐடிஐ, டிப்ளமோ, பொறியியல் படித்திருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, ஆவண சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பங்களை ஆன்லைன் வழியாக சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப நடைமுறை சம்பந்தப்பட்ட விரிவான விவரங்களை H T T P S slash W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.